இதோ தலைமை ஆசிரியர் எத்தனை பாயிண்ட்? 5, 3, 7. கணேச மச்சான் ரைடு வந்துட்டு இருக்காங்க. EGR kabaddi டீமில் ஒரு சிறந்த முன்னாள் வீரர் அண்ணன் மணி. இன்னும் அவர் ஆட்டம் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க சொல்ல வேணாம், நீங்க போங்க. அம்பேர் கோபி அருமையான கால்கச்சர் ராதா. எத்தனை புள்ளி?
ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மணியோசை.
எத்தனை பாயிண்ட்? 2 பாயிண்ட். கணேச மச்சான் அணியினருக்கு 2 பாயிண்ட். எத்தனை பாயிண்ட்? சிறந்த வீரர். என்னய்யா, கால் யாருயா? சின்ன உடுப்பா இருக்காப்புல. கோபி மச்சான் சரியான. இதோ ஜெயச்சந்திரன், EGR sports கிளப்பின் முன்னாள் வீரர். அழகு கருப்பு மணி டீ ஒரு போனஸா? என்னய்யா இப்படியே பாயிண்ட் பாயிண்ட் எடுத்துட்டு போற? 1 பாயிண்ட் பார் கணேச மச்சான். கணேச மச்சான் எந்திரிக்க சொல்லுவா? எந்திரிக்க மச்சான். ஏன் என்னங்கிறேன்? ஏ வச்சுக்கியா வச்சுக்கியா. 5, கணேச மச்சான் அணியினர் 4. இறங்கலாம், உங்க டீமும் நீங்க இறங்கலாம். எங்கள்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? மணியனை எப்படி பாயிண்ட் எடுப்பாருன்னு வேணாம். ஆக கரு என்ன மீண்டும் மச்சான் கோபி ஈச்சன் பாயிண்ட். வட்டி வட்டிக்கென்று அவரா இல்ல அவருக்கென்ற வட்டியா? அப்படியே என்ன எத்தனை வேணாம் மச்சான், போங்க போங்க. ஒரு பாயிண்ட்.
எத்தனை பாயிண்ட்? 1 2 3 4. அருமையான மேட்ச். 1 சரியான முட்டு முட்டு பாத்தியா? எத்தனை பாயிண்ட்? யாரா? அண்ணன் லட்சுமணன் இதுக்கு அடுத்து நீ ரைடு போய் ஆகணும். சேசிங் பாரு எத்தனை பேர்? 1 2 3 4 5. ஆசிரியரா இருந்துட்டு சொந்த மண்ணுல விளையாடணும்னு லீவ் போட்டு மச்சான் வந்திருக்காங்க. அருமையான ஆட்டம். என்ன மச்சான் எனக்கு காசு தேடுறாப்புல தெரியுது. அப்படி 3 4 5 6 ஆத்தா அடி. அண்ணன் லட்சுமணன் ஈஜிஆர் போர்ட்ஸின் ஒரு சிறந்த ரைடர் முன்னால் அழகா ஸ்கேட்டிங் போடுவாப்புல. இப்ப வந்து ஒச்சத்தாங்க கெஸ்டா விளாடுறாப்புல. அழகு 1 2 4 7 பாத்தீங்களா? ஆடுது பாருங்க. இதே ஒரு சிறந்த ரைடர் பாருங்க. அப்படி பாருங்க, அப்படி பாருங்க. 2 + 2 4 பாயிண்ட் பார் லட்சுமி. தலை ராக்கெட்டு, தலை ராக்கெட்டு கோலி பிடிப்பார் பாருங்க. சு சு வா வா மச்சான் என்ன பண்றீங்க? அருமை. அங்கே லட்சுமணன் வந்துட்டார்ல. அண்ணனுக்கு ஆட்ட முடி ஆறுனே வர்றதை பாத்துக்கிடுவான். ஓடிரு. யாரு? எத்தனை பாயிண்ட்? யாரா? வாடா, விடாதடா, முட்றா முட்றா முட்றா. தேவை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். எத்தனை? 4 5. ஆனா ரைட் அவுட், ரைட் அவுட் மச்சான். உங்க டீமா வெறும் மீண்டும் செல்வோம். அருமை ரைடு. எங்க ஏறாப்புல பாருங்க. கோய் மச்சான் பிடிப்பாரா பாப்பான். கருமையா கடுமையா கோய் மச்சான் இருக்காரு. கடுமையா இருக்காரு, கடுமையா இருக்காரு, கடுமையா இருக்காரு. சார் கொஞ்சம் விளையாண்டு வந்துருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். எங்க வச்சுதான் கொண்டு வாங்க. என்ன தட்டி அண்ணே, தட்டி நீ தட்டி தொடை தட்டி தொடை தட்டி அப்படி போகல. ஒரு பாயிண்ட்.
லிங்க மச்சான் வெளியில இருந்தது கமாண்டு உள்ளுக்கு இறங்க வந்தானே. 2 புள்ளி. ராக்கெட் ஒண்ணுமே பண்ணல, சும்மா ராக்கெட் வச்சேன், ஒண்ணுமே பண்ணல. இந்த கைய உங்களுக்கு ஆடியன்ஸ் ரொம்ப இருக்கு. 4 நிமிஷம் என்னது பண்றீங்கன்னு தெரியல. ஆத்தாடி மச்சான், எப்ப ஒரு பாயிண்ட் எடுங்க மச்சான். பாயிண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாங்கு. என்ன தேடுறீங்க? இதுல என்ன மச்சான் மண்ணாயிருச்சு மச்சான். நீங்க பின்னாடி பாக்க மச்சான். என்ன ப்ரோ என்னதான் பண்ற? மண்ண மண்ண நான் கவுற கன்ஃபார்ம். இந்த மணி என்ன இந்த மண்ணு கூட படல, யாரும் அடிச்சிருவாங்கன்னு சொல்லி அவரே மண்ணு படல. மூர்த்தி மச்சானுக்கு நைஸா பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருவான்.
உடம்பே படாம.